வேலணை தெற்கு தாழையம்பதி சிவசுப்பிரமணியர் கோவில்ல கொடியேற்றம் மைனஸ் அதோட முழு விவரங்களும். அடடா, வேலணை தெற்கு தாழையம்பதி சிவசுப்பிரமணியர் கோவில்ல இன்னைக்கு, அதாவது இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற ஜூலை முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்னைக்கு கொடியேற்றம் நடக்குதுங்கிறதான் இப்ப லேட்டஸ்ட் நியூஸ். இது சும்மா ஏதோ ஒரு கோவில்ல நடக்கிற சாதாரண நிகழ்ச்சி இல்லைங்க. வேலணை கிராமத்துக்கே இது ஒரு பெரிய கெளரவம், ஒரு திருவிழா மாதிரி. இந்த கோவில்னா அந்த பகுதியில இருக்கிறவங்க எல்லாரும் மனசார நம்புற ரொம்ப பழமையான கோவில், அப்புறம் ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு காலங்காலமா சொல்லிட்டு வர்றாங்க. வருஷா வருஷம் இங்க திருவிழா ரொம்ப கோலாகலமா நடக்கும். அதோட ஆரம்பம் தான் இந்த கொடியேற்றம். இது இல்லாம திருவிழா ஆரம்பிக்கவே முடியாது. கொடியேற்றம்னா என்ன? ஏன் இது இவ்வளவு முக்கியம்? இந்த கொடியேற்றம்ங்கிறது ஒரு திருவிழாவோட ஆரம்ப சடங்கு. கோவில்ல பெரிய உயரமான கொடிமரம் ஒண்ணு இருக்கும். அதுல கோவில் கொடியை மந்திரங்கள் சொல்லி மேளதாளங்கள் முழங்க தெய்வீக சூழல்ல ஏத்துவாங்க. இது என்ன அர்த்தம்னா, இன்னையிலேந்து திருவிழா அதிகாரப்பூர்வமா ஆரம்பமாகுது, எல்லாரும் வந்து சுவாமியை தரிசிச்சு அருள் பெற்று போங்கன்னு ஒரு அறிவிப்பு மாதிரி. இந்த கொடியேற்றம் ஒரு முறை நடந்துட்டா போதும், அடுத்த சில நாட்களுக்கு தினமும் சுவாமிக்கு விசேஷமா அபிஷேக ஆராதனைகள், அலங்காரங்கள், விசேஷ பூஜைகள் எல்லாம் நடக்கும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த கோவில் திருவிழா சமயத்துல பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். சுத்துப்பட்டு கிராமத்து மக்கள் மட்டும் இல்லாம வெளியூர்கள்ல இருந்தும், ஏன் இலங்கை, கனடா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியான்னு இப்படி பல வெளிநாடுகள்ல இருந்து கூட நம்ம ஆளுங்க வந்து இந்த திருவிழால கலந்துகிட்டு சுவாமி தரிசனம் செய்வாங்க. அவங்க அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நேர்த்தி கடன்கள் செலுத்துவாங்க. இந்த கோவிலோட பெருமை என்ன? இந்த வேலணை தெற்கு தாழையம்பதி சிவசுப்பிரமணியர் கோவிலுக்குன்னு ஒரு பெரிய பின்னணி இருக்குங்க. இது வெறும் கட்டிடம் இல்ல, பல நூறு வருஷ பக்திக்கும் நம்பிக்கைகளுக்கும் அடையாளம். காலங்காலமா இந்த பகுதி மக்கள் அவங்க கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு, நல்லது நடக்கணும்னு இங்க வந்து மனசார வேண்டிக்கிறது வழக்கம். குழந்தை வரம் இல்லாதவங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டா குழந்தை பாக்கியம் கிடைச்சதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டுவாங்க, படிப்புல சாதிக்கணும்னு கும்பிடுவாங்க. இப்படி பலவிதமான கோரிக்கைகளை இங்க வந்து வச்சு சுவாமி அருளால அதெல்லாம் நிறைவேறுச்சுன்னு எத்தனையோ பேர் அனுபவபூர்வமா சொல்லியிருக்காங்க. இது வெறும் கதையல்ல, அந்த பகுதி மக்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. அக்காலத்துல எல்லாம் இந்த கோவில்ல திருவிழா நடக்கும்போது ஊரே ஒரு பெரும் கொண்டாட்ட கோலத்துல இருக்கும். வீடுகள்ல சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு கூட்டம் குமிஞ்சு ஒரே சந்தோஷமா இருக்கும். பக்கத்து வீடுகள், சொந்தக்காரங்க வீடுகள்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சமையல் செஞ்சு, பலகாரங்கள் செஞ்சு எல்லாரும் ஒன்னா சாப்பிடுவாங்க. பெரியவங்க சின்னவங்கன்னு யாருமே வீட்ல இருக்க மாட்டாங்க, எல்லாரும் கோவில் பக்கம்தான் இருப்பாங்க. பக்தி பாடல்கள், நாடகம், கரகாட்டம்னு கலை நிகழ்ச்சிகள் களைகட்டும். ஒரு சில நாட்கள் அந்த பகுதியே ஒரு பெரிய பண்டிகை கோலத்துல இருக்கும். இந்த திருவிழா அந்த மக்களின் வாழ்க்கை முறையோட ஒன்றி போன ஒரு விஷயம். இப்போ கொடியேற்றம் எப்படி நடக்குது? இப்பவும் அதே பக்தி, அதே உற்சாகத்தோட தான் இந்த கொடியேற்றம் நடக்குதுங்க. சில நாட்கள் முன்னாடியே கோவில்ல எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருப்பாங்க. கோவில் வளாகத்தை சுத்தம் செஞ்சு, புது வர்ணம் பூசி, அலங்காரங்கள் செஞ்சு பளிங்கு மாதிரி சுத்தமா வச்சிருப்பாங்க. கொடிமரத்துக்கு எல்லாம் புது வர்ணம் பூசி கோலமிட்டு பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கும். சுவாமிக்குரிய புது அலங்கார வஸ்திரங்கள், பொன் ஆபரணங்கள், நகைகள் எல்லாத்தையும் தயார் பண்ணியிருப்பாங்க.
இன்னைக்கு காலை விடியற்காலையிலேயே பூஜைகள் ஆரம்பிச்சிருக்கும். விசேஷமா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் எல்லாம் நடத்தி எல்லா அந்த காட்சி பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கும். பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அங்க கூடியிருந்து அரோகரா கோஷத்தோட அந்த காட்சியை கண்டிருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்ததும் திருவிழா இனிதே ஆரம்பிச்சிட்டுதுன்னு அர்த்தம். கொடியேற்றம் முடிஞ்சதும் அடுத்த சில நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் சுவாமி வீதி உலா வருவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். சில நாட்கள் சிம்ம வாகனம், சில நாட்கள் மயில் வாகனம், அப்புறம் ரிஷப வாகனம், யானை வாகனம்னு பலவிதமான வாகனங்கள்ல சுவாமி நகர்வலம் வருவார். இரவு நேரங்கள்ல கோவில்ல பக்தி பாடல்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள், பஜனைகள்னு கோவில்ல ஒரு தெய்வீகமான சூழ்நிலை நிலவும். இந்த வீதி உலா சமயத்துல பக்தர்கள் சுவாமியை பின் தொடர்ந்து போவாங்க, தீபம் காட்டுவாங்க, கற்பூரம் ஏத்தி வணங்குவாங்க. இந்த திருவிழா ஏன் முக்கியம்? இந்த திருவிழா ஆன்மீக ரீதியா ரொம்ப முக்கியங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கலாச்சார ரீதியாகவும் இதுக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு. நம்ம பாரம்பரியத்தையும் வழிபாட்டு முறைகளையும் புதுசா வர்ற தலைமுறைக்கு கடத்துற ஒரு பாலமா இந்த கோவில் திருவிழாக்கள் இருக்கு.